சின்ன காஞ்சிபுரத்தில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த பாதிரியார் கைது செய்யப்பட்டார்.
சின்ன காஞ்சிபுரத்தை சேர்ந்த 14 வயது சிறுமி காஞ்சிபுரம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுமியின் தாய் இறந்த நிலையில் தந்தை மற்றும் சகோதரியுடன் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு CSI தேவாலயத்தில் ஒரு வாரம் தங்கியிருந்துள்ளார். அப்போது தேவாலய பாதிரியாராக இருந்த தேவ இரக்கம் என்பவர் சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்துள்ளார். இதனால் அச்சத்தில் அங்கிருந்து வெளியேறிய சிறுமி தனது வீட்டிற்கு வந்து தந்தையிடம் தெரிவித்து இருக்கிறார். இந்த செய்தி அக்கம்பக்கத்தினருக்கும் தெரியவரவே முதலமைச்சரின் தனிப்பிரிவில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து புகார் குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க காஞ்சிபுரம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கு மனு வந்த நிலையில் புகார் உண்மை என்பது தெரியவரவே காஞ்சிபுரம் மகளிர் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் பாதிரியார் தேவ இரக்கம் கைது செய்யப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.